ஜெர்மனியில் வரலாற்றில் முதற்தடவையாக நடைபெறவுள்ள பொது தேர்தலில் அதிகளவான புதிய குடிமக்களும் முதல் முறை வாக்காளர்களாக மாறியுள்ளனர். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கடைசியாக வாக்காளர்கள் வாக்களிக்க சென்ற காலப்பகுதியை விடவும் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து இருநூற்று அறுபது குடியிருப்பாளர்கள் ஜெர்மன் குடியுரிமையை பெற்றுள்ளனர். பேடன் வுட்டம்பர்க்கில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டை விட அறுபத்தி ஓராயிரத்து இருபது குடிமக்கள் வாக்களிக்க முடியும். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஜெர்மன் குடிமக்கள் மட்டுமே தேர்தல்களில் வாக்களிக்க தகுதியுடையவர்களாகும். ஜெர்மனியில் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் தற்காலிக அல்லது நிரந்தர குடியிருப்பாளர்கள் வாக்களிக்க முடியாது. மேலும் மற்றொரு ஐரோப்பிய ஒன்றிய குடியுரிமை உள்ள குடியிருப்பாளர்கள் உள்ளூர் அல்லது ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்களில் மட்டுமே வாக்களிக்க முடியும். இந்த நிலையில் நடைபெறவுள்ள தேர்தலில் ஆயிரக்கணக்கான புதிய ஜெர்மனியர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்த இரண்டு முக்கிய காரணங்கள் உள்ளன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பல சிரிய குடிமக்கள் அகதிகளாக ஜெர்மனிக்கு வந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எட்டு ஆண்டுகள் ஆவதை குறிக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கோடை வரை ஜெர்மனியில் எட்டு ஆண்டுகள் வசிப்பது குடியுரிமைக்கான தேவையாக இருந்தது. கூட்டணி அரசாங்கம் அதன் புதிய குடியுரிமை சட்டத்தை நிறைவேற்றிய இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் எட்டு ஆண்டுகள் வசிக்கும் கால அவகாசம் ஐந்து ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. சட்டம் இரட்டை குடியுரிமையையும் அனுமதிக்கிறது. புதிய சட்டத்திற்கமைய வாக்களிக்கும் எண்ணிக்கை வரலாற்றில் முதல் முறையாக பாரியளவு அதிகரித்துள்ளது. பெரும்பாலான மாநிலங்களில் புதிதாக குடியுரிமை பெற்ற குடிமக்களின் எண்ணிக்கையிலான இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புள்ளி விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியுரிமை விண்ணப்பங்கள் தேங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய மையப்படுத்தப்பட்ட அலுவலகத்திற்கான காத்திருப்பு காரணமாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக பெர்லினில் குடியுரிமை செயலாக்கம் தடைப்பட்டதாலும் நிர்வாக ஊழியர்கள் வேகத்தை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.